ஸோ இப்போ பாருங்கள், நம்ம ட்ராப் கமாண்ட் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டோமா? ஸோ ஒரு டேட்டா பேஸை க்ரியேட் பண்ணோம், எக்ஸிக்யூட் பண்ணி பார்த்தாச்சு, அதை கரண்ட் டேட்டா பேஸாக யூஸ் பண்ணியாச்சு. ஸோ ட்ராப்பும் பண்ணியாச்சு. ஸோ கரண்ட் டேட்டா பேஸாக இருந்தால் டெலிட் ஆகாது. ஸோ நம்ம அதுக்காக வேறு ஒரு டேட்டா பேஸை க்ரியேட் பண்ணிவிட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறோம், டெலிட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ இது ஆல்ரெடி நம்ம பண்ணிட்டோம் கரெக்டாக. ட்ராப்னா ஹோல் ஸ்ட்ரக்சரே வந்து டெலிட் ஆகிடும். ஸோ இப்போது ட்ரங்கேட்டு. ஸோ ட்ரங்கேட்டுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு புதுசாக ஒரு டேபிளை க்ரியேட் பண்ணுறோம். முடிச்சாச்சு இது வரைக்கும். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நமக்கு ஸ்ட்ரக்சர் மெயின்டைன் ஆகும், டேட்டா மட்டும் இருக்காதுன்னு சொன்னேன். ஸோ நம்ம டேட்டா ஆட் பண்ண முடியலன்னு சொல்லியிருந்தோமா? இப்போ நான் டேட்டாவை ஆட் பண்ணுறேன், ஒரு அஞ்சு டேட்டா ஆட் பண்ணுறேன். ஸோ இன்சர்ட் இன்டு. ஸோ இன்சர்ட்டுங்கிறது தான் அந்த கமாண்ட். ஸோ நம்ம டேட்டா ரோவாக ஆட் பண்ணுறதுக்கான கமாண்ட். ஸோ இன்சர்ட் கொடுத்துட்டேன். இன்டு. ஸோ எதுக்குள்ள அப்படின்னா எம்ப்ளாயீஸ் அப்படிங்கிற டேபிளுக்குள்ள, எம்ப்ளாயிங்கிற டேபிளுக்குள்ள என்னென்ன காலம் இருக்குதோ அதை இங்கே டைப் பண்ணியிருக்கேன். So employee I D, name, department, salary. So அதில் என்ன வேல்யூ கொடுக்க போகிறோம்? ஸோ கரெக்டாக எம்ப்ளாயி ஐடிக்கு நேராக ஒன் not ஒன்று, எம்ப்ளாயி நேமுக்கு நேராக அருண், டிபார்ட்மெண்ட்டுக்கு நேராக ஹெச்ஆர், சேலரிக்கு நேராக சேலரி வேல்யூ. ஓகேவா? ஸோ நான் இதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஸோ எக்ஸிக்யூட் பண்ணது எக்ஸிக்யூட் ஆகிடுச்சு. இப்போ அந்த டேபிளில் டேட்டா இருக்குதான்னு பார்க்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு என்ன பண்ணுறேன், எம்ப்ளாயீஸ் அப்படிங்கிற இந்த டேபிளை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்குறேன். எம்ப்ளாயீஸுங்கிற டேபிளில் எனக்கு அஞ்சு வேல்யூ ஆட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ட்ராப் கமாண்ட் கொடுத்தா என்ன ஆகும்? ஸோ இந்த டேபிளுக்கு ட்ராப் கமாண்ட் கொடுத்தா என்ன ஆகும்? ட்ரங்கேட் கொடுத்தா என்ன ஆகும்? ட்ராப் கொடுத்தா எதுவுமே இருக்காது, கரெக்டா? இதுவே ட்ரங்கேட் கொடுத்தோம் அப்படின்னா காலம் மட்டும் இருக்கும். இப்போ செக் பண்ணிடலாம் இல்லையா? இப்போ நான் ட்ரங்கேட் கொடுக்குறேன், இந்த டேபிளுக்கு ட்ரங்கேட் கொடுக்குறேன். ட்ரங்கேட் ஆயிடுச்சா? இப்போ நான் எம்ப்ளாயீஸை கிளிக் பண்ணும்போது எனக்கு காலம் மட்டும் வருது. ஓகேவா? ஸோ இதுவே இதே டேபிளுக்கு நான் ட்ராப் கமாண்டை கொடுக்கும்போது எனக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ நான் இதே கமாண்டை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே அப்படி ஒரு டேபிளே இல்லைன்னு சொல்லுது. அப்போ என்ன அர்த்தம்? ட்ராப் கமாண்ட் அப்ளை பண்ணிட்டோம். ஸோ அந்த டேபிளே டெலீட் பண்ணிடுச்சு. ஓகேவா? இப்போ நான் அப்புறமா சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், இப்போவே உங்களுக்கு அதை டைப் பண்ணி நான் கொடுத்துட்டேன். ஓகேவா? இப்போ தெளிவாக இருக்கா ட்ரங்கேட்டு? ஸோ நான் மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், கவனிங்க.
இப்போ ட்ராப் ஆல்ரெடி நம்ம பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ ட்ரங்கேட்டுக்கு வரேன். ட்ரங்கேட்டில் ஒரு டேபிளை கிரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ எம்ப்ளாயீஸ் அப்படிங்கிற நேமில் ஒரு டேபிளை கிரியேட் பண்ணுறேன். ஸோ டேபிள் கிரியேட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நான் அந்த டேபிளுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத நான் செக் பண்ணிக்கிறேன். ஸோ காலம் கிரியேட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நான் அந்த டேபிளை அந்த டேபிளுக்குள்ளே டேட்டாவை ஆட் பண்ணுறேன். ஒரு அஞ்சு டேட்டா ஆட் பண்ணுறேன். ஸோ அஞ்சு ரோ ஆட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மெசேஜ் நமக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ நான் அந்த டேபிளில் அஞ்சு டேட்டா ஆட் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கிறேன். ஸோ அஞ்சு டேட்டா ஆட் ஆயிடுச்சு. ஸோ இப்போது அந்த டேபிளில் ட்ரங்கேட்டை நான் யூஸ் பண்ணும்போது நமக்கு மீதி இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலம் மட்டும்தான் இருக்கும் மீதி. ஸோ அதை நான் செக் பண்ணுறேன். செக் பண்ணும்போது எனக்கு காலம் மட்டும்தான் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நான் ட்ராப்பை யூஸ் பண்ணும்போது அந்த டேபிளே இருக்காது. ஓகேவா? ஸோ டைப் பண்ணி செக் பண்ணிடலாமா? ஸோ இதை செக் பண்ணிவிடுங்க. இதை முடிச்சிட்டிங்கன்னா நம்ம அடுத்தது டிஎம்எல் போகலாம்.